நம்ம ஒரு மேனுஃபேக்சரராக இருந்தா நம்மளுடைய பிஸ்னஸ்ல நம்ம கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள்லாம் என்னென்ன? டைம்லையா, ப்ராசஸ்லையா, குவான்டிட்டிலையா, இல்ல குவாலிட்டிலையா? இந்த நாலு விஷயத்துல நம்ம ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம் எது அப்படின்னா குவாலிட்டி தான். இந்த குவாலிட்டியை நம்ம ஸ்டாண்டர்டைஸ் பண்ணிட்டோம் அப்படின்னாலே மற்ற எல்லா விஷயங்களுமே ஆட்டோமேட்டிக்கா நடக்க ஆரம்பிச்சிடும். இதை பத்தி தெரிஞ்சுக்கிறது தான் இந்த Six Sigma thirty days thirty management tools for business. நம்ம ஒரு பத்து லட்சம் பென்சிலை மேனுஃபேக்சர் பண்ணணும்னு நினைக்கிறோம். அதுல அந்த பத்து லட்சம் பென்சிலுமே வேற வேற விதமா இருந்தது அப்படின்னா மார்க்கெட்ல நம்மளுடைய பிராண்ட் இமேஜ் வந்து எப்படி இருக்கும்? ஸோ இந்த பத்து லட்சம் பென்சிலுமே ஒரே மாதிரி தயாரிக்கக்கூடிய கான்செப்டை சொல்லிக் கொடுக்குறது தான் இந்த six sigma. Six சிக்மாவுடைய கான்செப்ட் என்னன்னா, பத்து லட்சம் பொருள் இப்ப நம்ம தயாரிக்கணும் அப்படின்னா அதுல மூணு அல்லது நாலு பொருள் தான் டிஃபெக்டிவாவே இருக்கலாம். Six Sigma அப்படின்றது நம்ம மேனுஃபேக்சரிங் ப்ராசஸ்ல ஹியூமன் எரர் எங்க இருக்கு, ஸ்ட்ராட்டஜி எரர் எங்க இருக்கு, மிஷின் எரர் எங்க இருக்கு அப்படின்றத அட்ரஸ் பண்றது தான் இந்த Six Sigma. இந்த சிக்ஸ் சிக்மாவை நம்ம கம்பெனில இம்ப்ளிமெண்ட் பண்றது மூலமா காஸ்ட் கண்ட்ரோல் பண்ண முடியும், wastageஐ குறைக்க முடியும், ப்ராடக்டோட குவாலிட்டியை இன்க்ரீஸ் பண்ண முடியும். அதன் மூலமா கஸ்டமருடைய சாட்டிஸ்பாக்சனுமே இம்ப்ரூவ் பண்ண முடியும்.